ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் ஈரோடு சத்யன் பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா Thaadi kaaran Settai அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டாங்க. பா என்ன கமாண்டு, என்ன வியூஸு, என்ன லைக்ஸு, சும்மா பிச்சுக்கிட்டு போயிட்டுருக்குது. யாரை பற்றி பேசுகிறேன்னு பாருங்களா, ரசிகனின் ரசிகன் மணி அவர்களை பற்றி தான் போட்டிருந்தேன். கமாண்டு பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் கமாண்டு பார்த்தீங்களா, சும்மா வாழ்த்தி வாழ்த்தி பயங்கரமாக கமாண்டு போட்டிருந்தீங்க. ஒன்றும் முடியலைங்க. கழுவி கழுவி பொழிச்சு பொழிச்சுன்னு ஊற்றி பாருங்கள், மூஞ்சியே கொஞ்சம் வெள்ளையாயிடுச்சு. அந்த அளவுக்கு கமெண்ட் போட்டிருந்தாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
அப்படி என்னங்க உங்களுக்கு பண்ணிட்டாரு அவர்? தான் கஷ்டப்பட்டு தன்னோட முயற்சியில் தன்னைத்தானே செதுக்கி ஒரு வீடியோவை போட்டு அந்த வீடியோ மூலியமாக பிரபலம் ஆகுறாங்க. எத்தனையோ பேர்த்தில் அவரும் ஒருத்தர். தூத்துக்குடியிலேருந்து சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தவர் தான் இந்த மணி. எப்படியாவது நம்ம சினிமாவில் நம்ம முகத்தை காமிச்சிடணும் அப்படின்ட்டு தனக்குத்தானே போஸ்டர் அடித்து ஒட்டிக்கிற மாதிரி அவங்களுக்கு அவங்களே ரீல்ஸ் பண்ணி வீடியோஸ் பண்ணி ஆட் பண்ணி அவங்கள அவங்களே ப்ரொமோட் பண்ணி இந்த இடத்துக்கு வந்துருக்குறாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, எத்தனையோ வருஷம் கஷ்டம், எத்தனையோ இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஒருத்தர் சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை, மீசையை முறுக்கி சிரித்து ஒரு பாட்டு வீடியோ போட்டால் எத்தனையோ பேர் வந்து குவியிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? சும்மா இல்லைங்க ஒரு வீடியோ பண்ணுறது எவ்வளோ ரிஸ்க் தெரியுங்களா? பாருங்க, எத்தனை லைட் நாங்கள் போட்டிருக்கோம், கேமரா வச்சுருக்கோம், கேமராமேன் ஒர்க் பண்ணுறாங்க. நிறைய பேர் இது ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு பயங்கரமாக மெனக்கெடல் இருக்குதுங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நாங்கள் ஒரு வீடியோ பண்ணுறோம், சரிங்களா? அதில் எத்தனையோ பேர் தான் வளரணும் அப்படிங்கிறதுக்கு ஆசைப்பட்டு இன்ஸ்டாகிராம், யூடியூப், ரீல்ஸுன்னு நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதுலேயும் ஒரு ஆளாக இருந்துட்டு போட்டுமே, இவரோட வளர்ச்சி பிடிக்காம ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? என்னையும் கொஞ்சம் கழுவி ஊற்றிட்டு தான் இருக்கிறீங்க. அதுக்கு பயப்படுற ஆள் நான் இல்லை, தப்பு இல்லை. இதில் இன்னொருத்தர் என்னமோ சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஒரு லேடி நினைக்கிறவங்க நம்ம என்ன சொன்னாங்கன்னா, இவரெல்லாம் பின்னாடி போகிறீங்களே, இவர் என்ன உங்களுக்கு என்ன பண்ண போகிறாங்க? 4 பேர்த்துக்கு நல்லதை பண்ணிக்கிறாங்களா, இல்லை சாப்பாடு வாங்கி கொடுத்துக்கிறாங்களா, காசு கொடுத்துருக்குறாங்களா, படிக்க வச்சுருக்கிறாங்களா? இதெல்லாம் வந்து பண்ணுறதை வந்து வீடியோ எடுத்து ஆதாரத்தை காட்டி நான் இந்த மாதிரி நான் நல்லதை பண்ணுறேன் எல்லோரும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்து பண்ணால் அதுக்கு பேர் நல்லது கிடையாதுங்க. தனக்கு என்ன அதாவது அவங்களுக்கு அவங்களே ப்ரொமோட் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம மணி பண்ணவே இல்லை. தூத்துக்குடியிலேருந்து வந்து தான் வளர்ந்து தான் கூட இருக்கிற 10 பேர்த்தையும் வளர்த்தி விட்டுட்டு இருக்கிறாரு. யாருங்க பண்ணுவோம்? எந்த யூடியூபர்ஸ், எந்த இன்ஸ்டாகிராம் ஃபெமிலியர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அவருக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? அத்தனை பேர்த்த பார்த்துக்கிட்டு வீடு எடுத்து சென்னையில் வந்து ஒரு பெரிய வீடு ஒன்று எடுத்து அத்தனை பேர்த்துக்கு வாழ வச்சு அவரும் வாழ்ந்து அவரும் முன்னேறிட்டு இருக்கிறாரு. எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது? யாரோ ஒரு யூடியூபர் சொல்லுங்க பார்க்கலாம், தான் காசில் எல்லாத்துக்கும் கொடுத்து தானும் வந்து வீட்டுக்கும் காசு அனுப்பிச்சிட்டு ஒரு வீடியோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, சேனல் நடத்திட்டு இருக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். எந்த ஒரு பின் ஆதரவும் இல்லாமல் தானாக வந்து இத்தனையும் பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
இப்போ மணியை நீங்கள் கேவலப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு அந்த காலேஜை முழுக்க முழுக்க நீங்கள் தான் கேவலப்படுத்திக்கிறீங்க. ஏன்னா ஒரு ஃபெமிலியர் செலிப்ரிட்டி அப்படின்னு சொல்லி அவங்க வர வச்சு இவங்களே கௌரவப்படுத்தி காலேஜை கௌரவப்படுத்திக்கிறாங்க. அந்த கல்வி நிறுவனத்தை சாதாரணமாக இவர் கேவலப்படுத்துகிற மாதிரி அவ்வளோ பெரிய நிறுவனத்தையும் நீங்கள் கேவலப்படுத்திருக்கிறீங்க. இதெல்லாம் பார்க்க போனால் அந்த காலேஜுக்கும் சரி, மணி அவருக்கும் சரி, இது ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷன். காசு கொடுக்காம தனக்குத்தானே நல்ல ஒரு ப்ரொமோஷன் பண்ணியிருக்காரு. நல்ல விதமாக இருந்தாலும் சரி, கெட்ட விதமாக இருந்தாலும் சரி, அவருக்கு இது ஒரு தடைக்கல்லாக இல்லாமல் படிக்கல்லாக வச்சுட்டு கண்டிப்பாக ஒரு மேலே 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 முன்னேறி போயிட்டு தான் இருப்பார். நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க. கூடிய விரைவில் இன்னும் ஒரு நல்ல செய்தி வரதான் போகுது. இப்போ இருக்கிற சின்ன சின்ன செய்திகளெல்லாம் கீழே இறங்கிட்டு நல்ல செய்திகளெல்லாம் மேலே வரதான் போகுது. இன்னும் மணி மென்மேலும் வளரத்தான் போகிறாரு. அவருக்கு பின்னாடி அவர் மட்டும் இல்லைங்க, அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டமே இருக்குது. அவர் ஆதரிக்கிறதுக்கு, அவரை வளர்த்துறதுக்கு நல்ல ஒரு கூட்டம் என்றைக்குமே எங்களை மாதிரி நல்ல நண்பர்கள் கூட இருந்துகிட்டே தான் இருப்போம். அது மட்டும் இல்லை, அதுக்கும் பின்னாடி அவருக்கும் முன்னாடி அவர் வளர்ச்சியை தடுக்கிறதுக்கும் வளர்ச்சியை அடையக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் ஒரு சில பேர் காசை கொடுத்து வீடியோவை இறக்கி பேசுங்க, ராங்கான கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சேனல்ஸும் சரி நிறையா இடத்துல இப்போவும் போயிட்டுருக்கு. இப்போ அந்த மாதிரி சூழல் தான் நடந்துகிட்ருக்குது. மணியை பற்றி எந்த வீடியோ போட்டாலும் அந்த வீடியோவில் போய் தரைக்குறைவாக தகாத வார்த்தையில் கமெண்டுகள் இன்னும் பதிவிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சில கூட்டங்கள் இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது, இப்போ பதிவிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் மணி அவர்கள் எதுக்கும் பயப்படாமல் நீங்கள் நேர்மையாக உண்மையாக தான் செய்தது தவறில்லை நீங்கள் நிரூபிச்சிருங்க. நிரூபிச்சிட்டிங்கன்னா இந்த சமுதாயத்தில் நீங்களும் ஒரு ஆள் இன்னும் முன்னேறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் செல்ஃபோன் மூலிமா யூடியூப் மூலிமா தான் இத்தனை நாள் ஒரு வீடியோ பண்ணிகிட்டு இருந்தீங்க. உங்களுக்கே தெரியாமல் உங்களை ப்ரொமோஷன் பண்ணிக்கிறாங்க சேனல்ஸ் மூலிமா. பட்டி தொட்டியெல்லாம் கிராமத்துலலாம் உங்களை பற்றி தெரிஞ்சிருக்குது. ஈரோட்டில் இருக்கிற எங்கள் கிராமம், இது ஒரு கிராமம் தான். உங்களை பற்றி இங்கே நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்சு உங்கள் நியூஸ் வந்திருக்குதுன்னு சொல்லி பாவம் அந்த தம்பின்ட்டு நிறைய பேர் உங்களுக்கு ஆதரவு தான் தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. எதுவும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க. ஒன்றும் இல்லைங்க, உங்களை மாதிரியே வடநாட்டில் ஒரு அரசியல் பிரமுகருக்கு இதே மாதிரி தான் நடந்திருக்கு. இப்போ இன்றைக்கி நியூஸில் போயிட்டுருக்கு. சேம் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் ஆச்சோ அதே ப்ராப்ளம் அதே அரசியல்வாதி அவர்களுக்கு நடந்துட்டு தான் இருக்குது. உங்களை மாதிரியே நிறைய பேர்த்துக்கு வளர்ச்சிகள் பிடிக்காத நபர்களை இதே மாதிரி ஒரு டீம் பண்ணி ரெடி பண்ணி தம் பேரை கெடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. எப்பவும் போல் ஜாலியாக இருங்க, வீடியோஸ் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க, நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணுங்கள். பண்ணிகிட்ருக்கிறீங்க, வெளி தெரியாமல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, அதே மாதிரி இருங்க. நன்றி, வணக்கம். Thaadi kaaran Settai எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you.